Tube Tamil வணக்கம். காலை நேரம் உலக அரங்கில் தணல் அள்ளி வீசிய முக்கிய உலக செய்திகள். அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சலிலும் கலிபோர்னியா ஆகிய இடங்களில் இரண்டாயிரம் நேஷனல் கார்ட் என்று கூறப்படுகின்ற படையினரை அனுப்பி கலகங்களை அடக்கும்படி அமெரிக்க அதிபர் கூறியிருக்கின்றார். இப்பொழுது கண்ணீர் புகை தீ வைப்பாக அப்பிராந்தியம் முழுவதும் பெரும் பதட்டமான ஒரு சூழ்நிலையில் இருக்கின்றது. எதற்காக படையினர் இரண்டாயிரம் பேரை அனுப்பினார்? இப்பகுதிகளினால் வருகின்ற குடியேற்றவாதிகளை தடுப்பதற்கான பணிகளில் ஈடுபட்டிருக்கின்ற பணியாளர்களுடன் ஆர்ப்பாட்டக்காரர்கள் மோதலில் ஈடுபடுகின்றார்கள். போலீசாருக்கும் இவர்களுக்கும் இடையே கைகலப்பு ஏற்படுகின்றது. ஆகவே கண்ணீர் புகை, அதிரடி கிரனைட் என்பவற்றை வீசி கலகங்களை அடக்குங்கள் என்று டொனால்ட் ட்ரம்ப் அவசர உத்தரவை பிறப்பித்திருக்கின்ற காரணத்தினால் இப்பொழுது விவகாரம் திசை திரும்பி இருக்கின்றது. ஏற்கனவே எலோன் மாஸ்கிற்கும் டொனால்ட் ட்ரம்பிற்கும் இடையே ஏற்பட்ட பிரச்சனையினுடைய கவனத்தை திசை திருப்புவது போல இந்த தணல் எறிந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நாற்பத்தி நான்கு பேர் இதுவரை கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இப்பகுதியினுடைய டெமோக்ராட் கட்சியினுடைய கவர்னர் கெவின் நியூசம் இது பற்றி கூறுகின்ற பொழுது இது பிரச்சனையை திசை திருப்பும் வேலை என்றும், இவ்வாறாக இரண்டாயிரம் பேரை அனுப்பி நடத்துகின்ற இந்த நாடகத்தினுடைய நோக்கம் வேறு, ஓரிடத்தில் உருவான சிக்கலை மறைக்க இன்னொரு இடத்தில் சிக்கலை உருவாக்குகின்ற வேலை என்று ஊடகமாக சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எப்படி உக்ரைன் ரஷ்ய யுத்த நிறுத்தத்தில் டொனால்ட் ட்ரம்பிற்கு பின்னடைவு ஏற்பட்ட பொழுது ஏமன் மீதும் காசா மீதும் தாக்குதல் திடீரென அறிவிக்கப்பட்டதும் ஒன்றோடு ஒன்று தொடர்பு பட்டு நின்றதா என்ற கேள்விகள் ஏற்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. எனவே அரசியலில் கவன திசை திருப்பல் என்பதை இவர்கள் கைக்கொள்கின்றார்களா என்ற கேள்விக்கு இந்த ஆர்ப்பாட்டங்கள் பதில் போல அமைந்திருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் மீது எலான் மஸ்க் ஏற்படுத்திய குற்றச்சாட்டில் ஜெப்ரி எப்ஸ்டைனுடன் டொனால்ட் ட்ரம்ப் நின்றார் என்பதும், வயது குறைந்த பெண் பிள்ளைகளை பாலியல் நடவடிக்கைகளுக்கு வழங்குகின்ற புரோக்கரான இவருடன் டொனால்ட் ட்ரம்ப் ஏன் நின்றார் என்ற வீடியோவை விட்டு பின்னர் அளித்திருந்தார். இது பற்றி கருத்துரைத்த டொனால்ட் ட்ரம்ப் இதற்கும் தனக்கும் தொடர்பில்லை என்றும், இது மிகவும் பழைய ஒரு கதை என்றும், இது உலகறிந்த ரகசியம் என்றும், அதேவேளை ஜெப்ரி எப்ஸ்டைனுடைய சட்ட நிபுணரே தனக்கும் இதற்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று நிராகரித்து விட்டார் என்பதும் பழைய கதையாகும். எனவே அவற்றை தேவையில்லாமல் இங்கே இழுத்து வந்து பேச வேண்டிய தேவையில்லை என்றும், தான் இப்பொழுது பரபரப்பாக இருப்பதாகவும், எலன் மாஸ்குடன் தான் போரிடவும் பேசவும் தன்னிடம் நேரமில்லை என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். அதேவேளை எலான் மஸ்க் டெமோக்ராட் கட்சியினுடைய உறுப்பினர்களுக்கு நிதி உதவி செய்வாராக இருந்தால் அதனால் வரக்கூடிய பாரதூரமான விளைவுகள் அவரால் சகிக்க முடியாததாக இருக்கும் என்றும், அத்தகைய வேலையை செய்யக்கூடாது என்றும் அவர் எச்சரித்திருக்கின்றார். எந்த விதமான பாதிப்பை அவருக்கு ஏற்படுத்துவேன் என்பது குறித்து அவர் எந்த கருத்தையும் குறிப்பிடவில்லை. ஆனால் அடுத்த ஆண்டு நடைபெற இருக்கின்ற இடைக்கால தேர்தலில் டெமோக்ராட் கட்சிக்கு எலோன் மஸ்க் அதிக பணத்தை கொடுப்பாராக இருந்தால் அமெரிக்க அதிபருடைய ரிப்பப்ளிக்கன் கட்சி பெரும்பான்மையை இழந்துவிடக்கூடிய நிலையும் டொனால்ட் ட்ரம்பிற்கு எதிரான நிலையும் உருவாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. எலன் மாஸ்குடன் தனக்கு உறவில்லை என்றும் நான் அடித்தால் தாங்க மாட்டாய், நான்கு மாதம் தூங்க மாட்டாய் என்பது போன்ற எச்சரிக்கையை டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்டிருக்கின்றார். தனக்கும் எலன் மாஸ்குக்கும் இடையே எந்தவித உறவும் இனி கிடையாது என்றும் கூறியிருக்கின்றார். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் அவருக்கு எதிராக இறங்குவதற்கு அச்சமடைகின்றார் என்பதும் பொறுமை காக்கும்படி அவருடைய ஆலோசகர்கள் கூறுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஏனென்றால் எலன் மஸ்க் போதை வஸ்து பாவிப்பவர். அவர் கேட்டமின் போதை வஸ்தை பாவிப்பது மட்டுமல்ல, மேலும் பல போதை வஸ்துக்களை பாவிக்கின்ற காரணத்தினால் இரவு நேரங்களில் தாறுமாறாக போதை வஸ்தை பாவித்துவிட்டு எழுதுவதற்கும் காலையில் எதுவும் தெரியாதது போல இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இத்தகைய பேர்வழிகளுடன் பிரச்சனைக்கு செல்வதனால் பாரிய சிக்கல்களை உருவாக்கி விடுவார்கள் என்று கூறப்படுகின்றது. அமெரிக்காவினுடைய உப அதிபர் ஜே டி வேன்ஸ் கூறுகின்ற பொழுது எலோன் மஸ்க் செய்வது தவறு என்றும் அவசரப்பட்டு விட்டார், இவர் உணர்ச்சியை அடக்க முடியாத இளைஞர் என்றும் தெரிவித்திருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் இவருடன் உறவுபட இனி வழியில்லை என்றும் அவர் வீசியது சாதாரண குண்டல்ல, அணுகுண்டு போன்ற ஒரு குண்டை வீசியதனால் உறவு வர முடியாது என்றும் ஜே டி வேன்ஸ் கூறுகின்றார். அதேவேளை எலோன் மாஸ்குடன் அமெரிக்க அரசு செய்த ஒப்பந்தங்களை எல்லாம் நீக்குவதற்கான நடவடிக்கைகளில் டொனால்ட் ட்ரம்ப் இறங்கியிருப்பதாக இன்னொரு செய்தி கூறுகின்றது. டொனால்ட் ட்ரம்ப் என்பிசி தொலைக்காட்சிக்கு இது குறித்து பேட்டியளித்த பொழுது முறிவுகளை சீர் செய்வது சாத்தியமில்லை என்றும் கூறியிருக்கின்றார். இப்படி அவர் சாத்தியமில்லை என்று கூறிய எத்தனையோ பேருடன் மறுபடியும் கட்டி தழுவி அரசியலில் இதெல்லாம் சகஜமப்பா என்று கவுண்டமணியை முறித்து அரசியல் செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது. எனவே இவைகளை நம்புவதற்கான இடமில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் சீனாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே லண்டனில் அதி உயர்மட்ட பேச்சுக்கள் வர்த்தகம் தொடர்பாக நடைபெறுகின்றது. சீனாவுடன் உறவில்லை என்று கூறிய டொனால்ட் ட்ரம்ப் அதி உச்சக்கட்ட தூது குழுவை தன்னுடைய நிதியமைச்சர் ஸ்கொட் பெசன்ட் தலைமையிலான குழுவினரை அமைத்திருக்கின்றார். சற்று முன்னர் சீனாவினுடைய உதவி பிரதமர் ஹி லீ பேங்க் லண்டனில் வந்து இறங்கி இருக்கின்றார். இவர்கள் இருவரும் நிரந்தரமான ஒப்பந்தம் ஒன்றை செய்வதற்கு மேசையில் படிவங்களை வைத்து விட்டார்கள் என்று தெரிவிக்கப்படுகின்றது. எனவே டொனால்ட் ட்ரம்பினுடைய போர் என்பது தொடர்ச்சியான ஒரு போராக இருப்பது இல்லை என்பது அவருடைய வரலாறாக இருக்கின்றது. வேர் அற்ற கடல் சாதாளையானது நீரோட்டத்திற்கு ஏற்ப திசை மாறி ஓடுவது போல அமெரிக்க அரசியலில் அவர் ஓடிக்கொண்டிருக்கின்றார். இன்று எட்டாம் திகதி முதல் பதிமூன்றாம் திகதி வரை இந்த பேச்சுக்கள் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்பை கேலி செய்வது போல அமெரிக்காவில் தொலைக்காட்சி தொடர்கள் வந்தாலும் இப்பொழுது ஹொங்கொங்கில் ஒபேரா பாடல் நிகழ்ச்சி ஒன்று டொனால்ட் ட்ரம்ப் ஸெலன்ஸ்கி டொனால்ட் ட்ரம்பினுடைய மகள் இவாங்கா ட்ரம்ப் போன்றவர்கள் நடிப்பதாக வெளியிடப்பட்டு பெருந்தொகையான மக்களிடையே விழிகள் பிதுங்கி கீழே விழக்கூடிய அளவிற்கு பெரும் காமெடி சித்திரமாக ஓடிக்கொண்டிருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பை வேறு கிரகத்தில் இருந்து யாரோ கடத்தி சென்று விட்டார்கள் என்றும் அவர் செவ்வாய் கிரகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் இப்போது ஆட்சியை நடத்துவதற்கு ஒரு போலி டொனால்ட் ட்ரம்ப் வேண்டும் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் தனியே பிறந்தவர் அல்ல என்றும் அவரோடு ஒட்டி பிறந்த இன்னொரு குழந்தை சீனாவில் வளர்ந்திருக்கின்றது என்றும் அதுவும் இன்னொரு டொனால்ட் ட்ரம்ப் என்றும் அந்த ட்ரம்பை கொண்டு சென்று அமெரிக்காவினுடைய அரியாசனத்தில் உட்கார வைத்து செவ்வாய் கிரகத்திற்கு கடத்தி செல்லப்பட்ட டொனால்ட் ட்ரம்பை மீட்டு வரும் வரை மாட்டுக்கார வேலனில் எம் ஜி ராமச்சந்திரன் வந்தது போல இவரை கொண்டு வர வேண்டும் என்பது கதை. இதற்குள் செலன்ஸ்கி வருவதும் செலன்ஸ்கியும் டொனால்ட் ட்ரம்பும் சண்டை போடுவதும் போன்ற கேலிகளை உள்ளடக்கி பாடல் வடிவமாக இது வெளியாகி இருக்கின்றது. பெருந்தொகையானவர்கள் இதை இப்பொழுது பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எதற்காக இத்தகைய ஒரு கூத்தை போடுகின்றீர்கள் என்று கூத்தாடுபவர்களிடம் கேட்ட பொழுது நம்மை விட பெரிய கூத்தை டொனால்ட் ட்ரம்ப் ஆடி உலக நாடுகளை வரியால் துன்பப்படுத்துகின்றார். அவருடைய வரிக்கு எதிராக அவருடைய கதையை பாடலாக பாடி சிரிப்பதை தவிர தமக்கு வேறு வழி இல்லை என்று கொங்கொங்கனுடைய கூத்து கலைஞர்கள் தெரிவிக்கின்றார்கள். இதுபோல அமெரிக்காவிலும் ஒரு நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆனால் ஹொங்கொங்கில் டொனால்ட் ட்ரம்பாக நடிக்கின்ற நபர் டொனால்ட் ட்ரம்பை போல அசப்பில் உருவம் கொண்டவராக இல்லை. ஆனால் அமெரிக்காவில் இப்படி ஒருவர் இருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.